வணக்கம், இது உங்கள் ஆன்மீக அறிவியல் சேனல். இன்று நாம் பார்ப்பது ஹிந்து சமயத்தின் பதினெட்டு மகாபுராணங்களை பற்றியது. ஒவ்வொரு புராணமும் பண்டைய இந்திய நாகரிகத்தின் ஆன்மீக, தத்துவ மற்றும் கலாச்சார பிம்பங்களை சுமந்து வருகின்றன. இந்த வீடியோவில் ஒவ்வொரு புராணத்தின் முக்கியமான அம்சங்களை சுருக்கமாக தமிழ் மொழியில் புரிந்து கொள்வோம். ஒன்று. பிரம்மா புராணம் பிரபஞ்சத்தின் உருவாக்கம் மற்றும் சூரிய வம்ச வரலாறு. இரண்டு. பத்ம புராணம் பக்தியின் முக்கியத்துவம் மற்றும் பல்வேறு தேவதைகளின் கதைகள். ம்ப்ரி. விஷ்ணு புராணம் விஷ்ணுவின் அவதாரங்கள் மற்றும் பக்தி யோகம். நான்கு. சிவ புராணம் சிவன், சிவலிங்கத்தின் மகிமை மற்றும் அவரது குடும்ப கதைகள். ஐந்து. Bhagavata Purana கிருஷ்ணரின் வாழ்க்கை மற்றும் பக்தி வழி முக்தி. அச்சா. நாரத புராணம் மற்ற புராணங்களின் சுருக்கமும் வேத யாக வழிபாடுகளும். ஏழு. மார்கண்டேய புராணம் தேவி மகாத்மியம் மற்றும் மார்கண்டேய முனிவரின் வரலாறு. எட்டு. அக்னி புராணம் அக்னி வழிபாடு, சடங்குகள் மற்றும் அறிவியல் சார்ந்த பாகங்கள். ஒன்பது. பவிஷ்ய புராணம் எதிர்கால நிகழ்வுகள் குறித்த புராணம். பத்து. பிரம்ம வைவர்த்த புராணம் கண்ணன் ராதையின் லீலைகள் மற்றும் படைப்புக் கதைகள். பதினொன்று. லிங்க புராணம் சிவலிங்க வழிபாட்டின் அழகு மற்றும் ஆழம். பன்னிரண்டு. வராக புராணம் வராக அவதாரம் மற்றும் தர்மத்தின் ரட்சிப்பு. பன்னிரண்டு. ஸ்கந்த புராணம் முருகன் பற்றிய தகவல்கள் மற்றும் திருத்தல வரலாறு. பதினான்கு. வாமன புராணம் வாமன அவதாரம் மற்றும் புவியியல். பதினைந்து. கூர்ம புராணம் ஆமை அவதாரம் மற்றும் யாக தர்ம விவரங்கள். பதினாறு. மாத்ஸ்ய புராணம் மீன் அவதாரம், கோவில் கட்டுமானம், மன்னர்கள் வரலாறு. பதினேழு. கருடன் புராணம் மறை வாழ்க்கை மற்றும் சாவுக்குப் பிறகு நடைபெறும் நிகழ்வுகள். பதினெட்டு. பிரம்மாண்ட புராணம் பிரபஞ்சம், லலிதா சஹஸ்ரநாமம் மற்றும் சக்தியின் வழிபாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் ஆன்மீக அறிவு சார்ந்த இன்னும் பல வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.